Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் மிகவும் முக்கியமான நாளாக இன்றைய நாள் வந்திருக்கு. இன்றைய நாள் மே மாதத்துடைய நான்காம் தேதி. ஆக்சுவலி இன்றைய நாள் அப்படி என்ன முக்கியமான நாளுன்னு கேட்குறீங்களா? இன்றைய நாள் அக்னி நட்சத்திரமானது ஆரம்பமாக போகுது. ஆரம்பமாகக்கூடிய இந்த அக்னி நட்சத்திரம் இன்றிலிருந்து இருபத்தைந்து நாட்கள் இருக்க போகுது. இந்த இருபத்தைந்து நாட்களுமே சூரியன் பயங்கரமாக சுட்டெரிக்க போகிறாரு. நார்மலாக சுட்டெரிக்கிறது பத்தாதுன்னு அக்னி நட்சத்திரத்தில் பயங்கரமாக சுட்டெரிக்க போகிறாரு. இந்த அக்னி நட்சத்திர டைமில் எல்லா ராசினருக்குமே கவனமாக இருக்கணும். அந்தந்த ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஆக்சுவலி அக்னி நட்சத்திரத்தில் சூரியன் வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். அதாவது சூரியன் மேச ராசியில் இருந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பயணம் செய்வார். அதனால் இந்த அக்னி நட்சத்திரத்தில் கிரகங்களிடையே பயங்கர மாற்றங்கள் ஏற்படும். உடல் ரீதியாக உஷ்ணம் ஏற்படுவது போல மன ரீதியாக நமக்கு சில பாதிப்புகள் வர வாய்ப்பு இருக்குது. அதற்கு காரணம் கிருத்திகை நட்சத்திரத்தில் சூரியன் பயணம் செய்யறதுனா. அந்த பயணத்தினால உங்களோட ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தாங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இன்றிலிருந்து இருபத்தைந்து நாட்கள் அக்னி நட்சத்திரத்தினால உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. மே மாதத்தில் இந்த இருபத்தைந்து நாட்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ரொம்பவே பயங்கரமாக இருக்க போகுது. அது என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். ஸோ செல்வ செழிப்பு எப்படி இருக்கோ, தொழில் வேலையில் எப்படி நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அக்னி நட்சத்திரம் வந்து வெயில் தாண்டா அதிகம், ராசிக்கும் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா பிரச்சனை இருக்குது. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த இருபத்தைந்து நாட்கள் மே மாதம் தொழில் ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக உண்டாகும். அலுவலகத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்படும். பல வாய்ப்புகள் கிடைப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். கோபத்தில் எந்த முடிவையும் எடுக்காமல் இருந்தால் ஆரோக்கிய மாற்றம் நன்றாக இருக்கும். புதிய வேலைக்கான வாய்ப்பு வரும். செலவுகள் சற்று கவனமாக இருக்கணும். இந்த மே மாதம் இருபத்தைந்து நாட்கள் வெற்றி உண்டாக இப்போ நான் சொன்ன இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலன் பெறணும். நெக்ஸ்ட்டு ரிஷபராசி. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்னி நட்சத்திர இருபத்தைந்து நாட்கள் மே மாதத்தில் பண தொடர்பான விடயங்களில் கவனம் தேவை. புத்திசாலித்தனமாக நடந்து கொண்டால் குடும்ப பிரச்சனைகள் வருவது குறைவாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்குங்க.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் ஆபத்து. நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த அக்னி நட்சத்திரத்தில் மே மாதத்தில் புதிய திட்டங்களில் பணியாற்ற வாய்ப்பானது வரும். அப்புறம் வேலையில் மாற்றம் ஏற்படுவதால் பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதனால் லாபத்தை கவனமாக கையாளணும். வியாபாரிகளாக இருப்பவர்களுக்கு குடும்பத்தில் பதற்றம் ஏற்படும். ஆகவே சற்று கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்கு தான் இந்த அக்னி நட்சத்திரத்தில் நஷ்டம் ஏற்படும். நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்னி நட்சத்திரத்தில் அதிக உணர்ச்சி வசப்பட வேண்டியது இருக்கும். அப்போது குடும்ப ஆதரவை பெற்றுக்கொள்ள முயற்சி பண்ணணும். தியானம், யோகா போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். இதனால் மன அமைதி கிடைக்கும். சனி பகவானுடைய ஆசையால் வருமான ஆதாரங்கள் திறக்கப்பட்டு நிறைய பணத்தை சேமிப்பதற்கு வாய்ப்பு உருவாகும். மற்றவர்களோடு நல்லதொரு உறவை பேணணும். அதுதான் இந்த டைம் உங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. இதற்கேற்ப நடந்துக்குங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்கு அக்னி நட்சத்திர மே மாத காலகட்டத்தில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதனால் இழந்து போன தலைமைத்துவ பண்புகளோட வகையில் வெற்றி கிடைக்கும். காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சனி, ராகு, கேது, செவ்வாய் சில பிரச்சனைகளை உருவாக்க வாய்ப்பு இருக்குது. நிதிநிலை சீராக இருப்பதால் சேமிப்பு பழக்கம் உண்டாகும். ஸோ சேமிப்பு பழக்கம் உண்டாகிறது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பின்னாடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேமிப்பு பழக்கத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து அக்செப்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த அக்னி நட்சத்திரத்தில் மே மாதத்தில் தொழில் ரீதியாக பரபரப்பாக இருப்பீங்க. குறுகிய பயணத்தால் நல்லதொரு மாற்றத்தை காண வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் சில சிக்கல்கள் ஏற்படும். இதனால் வேலையில் சில சவால்களை சந்திக்க வேண்டியது வரும். கவலைப்படாமல் அடுத்த வேலையை பார்க்க வேண்டும். புதிய சொத்துக்களில் வரவு இருக்கும். உயர்கல்வி கற்கக்கூடிய வாய்ப்பு வரும். எனவே வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொள்வது அவசியம். இது கன்னிராசிக்காரங்களுக்கு ஒரு அவேர்னஸாக சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் துளாராசி. துளாராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அக்னி நட்சத்திரத்தில் மே மாதத்தில் உறவுகள் வகையில் இனிமையாக இருப்பீங்க. நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் இருப்பதால் வீட்டிற்கான செலவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. குடும்ப வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. தொழிலில் ஆக்சுவலி எந்த விதமான அவசரமும் இல்லாமல் முடிவுகள் எடுக்க வேண்டும். வியாபாரிகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ராகுவால் இந்த மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது உங்களுக்கு அக்னி நட்சத்திரத்தில் அவசியம். நெக்ஸ்ட் விருச்சகராசி.
விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு அக்னி நட்சத்திரத்தில் மே மாதத்தில் ஒரு சில மன அழுத்தங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் வரலாம். கடின உழைப்புக்கான பலன்கள் உங்களுக்கு வந்து சேரும். முன்னேற்றம் இருப்பதால் பணம் சம்பாதிக்க பல வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகும். பல வாய்ப்புகள் அதிகமாகும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அதை அதிகரிக்கிறதுக்கு எல்லா முயற்சிகளையுமே வந்து பண்ணுங்க. இது உங்களோட ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கையான பலன்கள். நெக்ஸ்ட் தனுசு ராசி. தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நிறைய பயணங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இந்த டைம் ஏற்படும். வாழ்க்கையில் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வேலையில் பொறுமையானது அவசியம். ஏனெனில் உங்களுடைய கோபம் உங்களுடைய வேலையை இல்லாமல் ஆக்கிவிடும். அப்புறம் பேசி பிரச்சனை சரி செய்ய முயற்சி செய்வது நல்லது. கேதுவுடைய நிலையால் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மகர ராசி. மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு மே மாதம் அக்னி நட்சத்திர டைமில் பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். நல்ல நிதி ஆதாயங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். அப்போதுதான் குடும்பத்தின் முழு ஆதரவு கிடைக்கும். பணிபுரியக்கூடிய இடங்களில் பயணங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக இந்த டைம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மாணவர்களுக்கு சுமாராக இருக்கும். மாணவர்கள் தான் நீங்கள் போட்டியெல்லாம் ஈடுபடாமல் அமைதியாக படிப்பில் கவனம் செலுத்தணும். அப்புறம் கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் அக்னி நட்சத்திர டைமில் சிந்தனையில் புதுமையானது காண்பீங்க. ஐடி துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். நிதி ரீதியாக நல்ல லாபத்தை பெற வாய்ப்பு இருக்குது. பணத்தை சேமிக்க முயற்சிப்பது சிறந்தது. குரு மற்றும் சுக்கிரனுடைய ஆசையால் காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். சனி பகவானுடைய நிலையால் அவ்வப்போது சில ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். அந்த ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க உணவு விஷயத்தில் கண்ட்ரோலாக இருக்கணும் என்பது உங்கள் ராசிக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மீனராசி. மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மே மாதம் அக்னி நட்சத்திர டைமில் ஆன்மீகத்தில் நாட்டமானது அதிகரித்து காணப்படுவீங்க. வேலையில் கவனம் தேவை. இதுவரையில் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் படிப்படியாக குறையும். பெருமளவிலான லாபம் கிடைப்பதால் சனி பகவானுடைய நிலையில் திருப்பமானது ஏற்படும். குறைவாகவே பணத்தை சேமிக்க முடியும். ஆனால் காதல் வாழ்க்கையில் சற்று கவனமாக இருக்கணும். இல்லைனா காதல் வாழ்க்கை உங்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் காதல் வாழ்க்கையில் சற்று கவனத்தோடு இருக்க அறிவுறுத்தப்படுது. அவ்வளோதாங்க.
ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இந்த அக்னி நட்சத்திர காலகட்டம் மே மாதம் இன்றிலிருந்து இருபத்தைந்து நாட்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். கிடைச்ச இந்த ஐடியாக்கேற்ப இன்றையிலிருந்து நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.